Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். மறுபடியுமாக இந்த நிகழ்ச்சியின் மூலியமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. தொடர்ந்து திருத்துவ தீர்க்கதரிசன ஊழியத்தின் சார்பாக இந்த மாதத்திற்குரிய வாக்குத்தத்தங்களை வைத்து அநேகர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறாங்க. அந்த வாக்குத்தத்தங்கள், வார்த்தைகள், அந்த வசனங்களை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிற கர்த்தருக்கும் என்னுடைய அருமையான அண்ணன் மனு அண்ணனுக்கும் எஸ்தர் அக்காவுக்கும் நான் நன்றியை சொல்லுகிறேன். தொடர்ந்து கர்த்தர் அவர்களை வல்லமையை பயன்படுத்துவாராக. நாம் தேவனுடைய வார்த்தைக்குள்ளே இந்த நாளை கடந்து செல்லலாம். ஸோ மறுபடியுமாக இந்த வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறதை நான் விசுவாசிக்கிறேன். நெருக்கம் நீங்குவதாக. இந்த நாளில் இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தை நாம் தியானித்துக் கொண்டு இருக்கிறோம். நெருக்கம் நீங்குவதாக. இன்னைக்கு அநேக விதமான நெருக்கங்கள் மனிதர்களுடைய வாழ்க்கையில இருக்கிறது. ஒரு மனிதர்கிட்ட போய் பேசுனீங்க அப்படின்னா, நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னா, அது எப்படி நான் சொல்றது, எனக்கு இந்த நெருக்கம், இந்த கஷ்டம், இந்த பாரம், இந்த கவலை இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு மனிதர்களும் வித்தியாசமான நெருக்கங்களை குறித்து அவர்கள் பகிரக்கூடிய ஒரு சூழல் காணப்படுகிறது. இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய தேவனை விசுவாசிக்கிறவர்கள், ரட்சிக்கப்பட்டவங்க, அவர்களுக்கும் அநேக விதமான நெருக்கங்கள் இருக்கிறது. ஆண்டவர் சொன்னாரு, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன். இப்ப இன்றைக்கு ஆண்டவர் உலகத்தை ஜெயித்திருக்கிற அந்த அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த நெருக்கமான சூழ்நிலையிலே நாம் பயப்படாதபடிக்கு நாம் தேவனுடைய வாக்குத்தத்தத்தையும் தேவன் நம் மீது வைத்திருக்கிற திட்டத்தையும் நாம் நம்பும் போது தேவன் அந்த நெருக்கத்தை நீக்குகிறார். அல்லேலூயா. இப்ப இந்த நாள்ல ஒரு நபரை குறித்து வேதத்திலிருந்து நாம் பார்க்கலாம். அநேக விதமான அற்புதங்களையும் அடையாளங்களையும் இந்த வேதத்திலே தேவன் எழுதி வைத்திருக்கிறார். எதற்காக தெரியுமா? நாம் நெருக்கப்படும் போது, நாம் சோர்ந்து போகும்போது, நாம் பயப்படும் போது இந்த வார்த்தைகள் நம்மை தேற்றும். இப்போ இந்த நாளிலே கிதியோன் என்ற ஒரு நபரை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அந்த கிதியோன் என்பவர் ஒரு நியாயாதிபதியா இருந்தார். இஸ்ரவேல் ஜனங்களை நீதியிலே நடத்தக்கூடிய அநேக நியாயாதிபதிகளை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். அதிலே ஒருவர் யார் என்றால் கிதியோன். இப்ப இந்த கிதியோன் உடைய சூழ்நிலை ஒரு நெருக்கமான சூழ்நிலை. அவன் தேவனுடைய பிள்ளை, அவன் இஸ்ரவேலராக இருக்கிறாங்க. இப்போ அவர்கள் மீதியானியரின் நிமித்தம் நெருக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள். அவர்கள் சுதந்திரமா இல்லை, பயந்து கொண்டு அவர்கள் என்ன பண்ணிருக்க, வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை. இப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கும்போதுதான் இந்த கிதியோன் உடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் நடக்குது. அப்ப பாருங்க, இந்த நியாயாதிபதிகள்ல 6ஆம் அதிகாரத்துல இந்த சம்பவங்களை நாம் பார்க்க முடியும். அப்போ 7வது வசனத்தை வாசிக்கலாம். 6, 7 வாசிங்க.
இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் கர்த்தரை நோக்கி முறையிட்ட போது கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியை அவர்களிடத்திற்கு அனுப்பினார். அவன் அவர்களை நோக்கி, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நான் உங்களை எகிப்திலிருந்து வரவும் அடிமைத்தன வீட்டிலிருந்து புறப்படவும் செய்து எகிப்தியர் கையினின்றும் உங்களை ஒடுக்கின யாவருடைய கையினின்றும் உங்களை இரட்சித்து அவர்களை உங்களுக்கு முன்பாக துரத்தி அவர்கள் தேசத்தை உங்களுக்கு கொடுத்து, நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்றும் நீங்கள் குடியிருக்கும் அவர்கள் தேசத்திலுள்ள எமோரியருடைய தேவர்களுக்கு பயப்படாதிருங்கள் என்றும் உங்களுக்கு சொன்னேன். நீங்களோ என் சொல்லை கேளாதே போனீர்கள்.
பாருங்க, ஆண்டவர் மீதியானியருடைய அந்த நெருக்கத்தின் நிமித்தம் இஸ்ரவேலர்களாகிய தேவனுடைய பிள்ளைகள் என்ன பண்றாங்க? தேவனிடத்துல நோக்கி ஜெபிக்கிறாங்க, முறையிடுறாங்க. இப்போ ஆண்டவர் வார்த்தையை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? அவர் என்ன பண்றார்? எகிப்திலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வந்தது அடிமைத்தனத்தின் வீடு. என்ன வீடு? அடிமைத்தனத்தின் வீட்டிலிருந்து ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திற்கு என்ன பண்றாரு? கொண்டு வருகிறார். அந்த அடிமைத்தனத்துல 430 வருஷம் அடிமை. ஆண்டவர் அந்த அடிமைத்தனத்திலிருந்து இவர்களை வெளியே கொண்டு வந்து பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை நான் கொடுப்பேன்னு சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறார். இப்ப இந்த சம்பவங்கள்லாம் தெரியுது. ஆனாலும் இவர்கள் அம்மோனியர்களுடைய தேவர்களுக்கு பயந்தார்கள். இன்றைக்கு நிறைய நேரம் பிசாசுக்கு நம்ம பயப்படுறோம். அந்த பயத்தின் நிமித்தம் நமக்கு ஒரு நெருக்கம், ஒரு ஒடுக்கம் வருகிறது. ஆண்டவர் சொன்னாரு, நீ யாரை பார்த்து என்ன பண்ணாத, பயப்படாத. ஆனா இன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்றாங்க? அம்மோனியர்களுடைய தேவர்களை பார்த்து என்ன பண்றாங்க? பயந்தது நிமித்தம், அவர்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்காத நிமித்தம் ஒரு அடிமைத்தனம், ஒரு நெருக்கம் வருகிறது. இதை கிதியோன் என்ன பண்றாரு? கோடிட்டு சொல்றாரு, நாங்க வாக்கு தத்தம் நீங்க கொடுத்தீங்க ஆண்டவரே, ஆனா இன்னைக்கு எதிராக இருக்கோம்? அடிமைகளா இருக்கிறோம். இன்னைக்கு அநேக நபர்கள் அநேக விதமான சூழ்நிலைகளுக்கு அடிமையா இருக்கிறாங்க. சில பேர் வியாதிக்கு அடிமையா இருக்கிறாங்க. சில பேருக்கு மனவியாதி, டிப்ரெஷன், அவங்களால சிரிக்க முடியாது, மற்றவர்களோட சமாதானமாய் பேச முடியாது, அவங்களுக்கு ஒரு உள்ள ஒரு பயம், கடன் என்ற ஒரு நெருக்கம், இப்படி நிறைய நெருக்கங்கள். இன்றைக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டோட ஊழியத்தை செய்ய முடியாதபடிக்கு அநேக விதமான நெருக்கங்கள் இருக்குது. வாஞ்சை இருக்கு, ஊழியம் பண்ணணும், ஆனா நெருக்கத்துல இருக்கிறாங்க. அப்ப இப்படிப்பட்ட நெருக்கம். அப்ப பாருங்க, கிதியோனுக்கு ஆண்டவர் சொன்ன வாக்கு தத்தங்களை அவர் நினைவு கூர்றாரு, சொல்றாரு, ஆண்டவரே நீங்க இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எங்களை விடுவித்து நீங்க கொண்டு வந்தது உண்மைதான், ஆனா இப்போது நாங்க எப்படி இருக்கிறோம்? அடிமையா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவன் பயந்த போது ஆண்டவராகிய தேவன் ஒரு வார்த்தையை கிதியோனுக்கு நேராக கொடுக்கிறார். என்ன வார்த்தை சொல்றாரு? இங்க அடிமைத்தனத்தை குறித்து பேசிட்டு இருக்கும் போது 12வது வசனத்தை வாசிங்க.
கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி,
அவனுக்கு யாருக்கு? கிதியோனுக்கு தரிசனமாகி,
பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார்.
பாருங்க, இவன் தன்னுடைய சூழ்நிலையை குறித்து, தன்னுடைய இயலாமையை குறித்து, தான் நெருக்கப்படுகிறேன் என்று குறித்து அவன் சொல்லும் போது கர்த்தருடைய தூதன் அவன் சொல்லுகிற வார்த்தை பராக்கிரமசாலி. ஹல்லேலூயா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான வாலிப சகோதரனே, சகோதரியே, அருமையான பெரியோரே, சிறியோரே, யாரா இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பராக்கிரமசாலி. உன்னுடைய நெருக்கத்துல நீ ஆண்டவரை நோக்கி நீ கூப்பிடுற, உன் நெருக்கத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை நீ ஆண்டவர்கிட்ட சொல்ற, ஆண்டவரே நீங்க இந்த வாக்குத்தத்தெல்லாம் கொடுத்தீங்க உண்மைதான், ஆனா நாங்க பயந்துட்டோம், இந்த வாக்குத்தத்தங்கள்லாம் இன்னும் நடக்கவே இல்லைன்னு சொல்லி ஒருவேளை நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். அப்படிதான் கிதியோன் சொல்றாரு, ஐயோ நீங்க என் கூட இருந்தேன்னா ஏன் இந்த மீதியானியர்கள் எங்களை அடிமைப்படுத்தி வைத்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த கேள்வியை கேட்கும்போது ஆண்டவருடைய தேவதூதனுடைய வார்த்தை, நீ பராக்கிரமசாலி. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறார். ஆவியில உங்களை பலன் கொண்டு ஆண்டவருக்காக யுத்தத்தை நிறைவேற்றுகிற கிதியோனாக ஆண்டவர் உங்களை மாற்ற விரும்புகிறார். பாருங்க, ஆண்டவர் இங்க வாக்குத்தத்தம் சொல்றாரு, நீ பராக்கிரமசாலி. ஆனா பாருங்க, கிதியோனோட எண்ணத்துல அந்த நெருக்கத்தின் நிமித்தம் வந்த ஒரு பயம், அந்த ஒரு கவலை என்ன அப்படின்னா என்ன சொல்றாரு? 13வது வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ, என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோட இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்?
பாருங்க, இன்னைக்கு அநேக நேரங்கள்ல நாம் யோசிக்கிற, நாம் கேட்கிற கேள்வியை தான் கிதியோன் அவ்வளவு வருஷத்துக்கு முன்னாடியே கேட்டிருக்கிறார். ஆண்டவரே நீங்க என் கூட இருந்தீங்கன்னா, நீங்க என் கூட இருந்தீங்கன்னா ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த போராட்டம், ஏன் இந்த நெருக்கம், ஏன் இந்த வருத்தம், ஏன் இந்த அடிமைத்தனம் என்று சொல்லி கிதியோன் கேட்கிறார். ஆண்டவர் சொல்றாரே நீ பராக்கிரமசாலி என்று. ஆனா நாம் என்ன சொல்லி கொண்டிருக்கிறோம்? ஆண்டவரே எனக்கு நெருக்கமா இருக்கு, நீங்க இருந்தீங்கன்னா ஏன் இந்த காரியங்கள்லாம் நடக்குதுன்னு சொல்லி அவன் கேட்கும்போது ஆண்டவர் சொல்கிற வார்த்தை வாசிங்க. தொடர்ந்து அந்த வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்துச் சொன்ன அவருடைய அற்புதங்களெல்லாம் எங்கே?
எங்கே?
இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்றான்.
பாருங்க, அவன் சொல்லுகிறான், ஆண்டவர் சொல்றாரு நீ பராக்கிரமசாலி என்று. ஆனால் அவன் நடந்து முடிந்த காரியங்கள், பழைய காரியங்களை குறித்து பேசி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேக நேரங்களில் ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நீங்க பிடிங்க. மற்றவங்க சொல்றாங்க உங்க சூழ்நிலைகள் எதிர்முறையா இருக்கு, அதை குறித்து நீங்க யோசிக்காதீங்க.
கிதியோன் சொல்ற, ஆண்டவரே நீங்க என் கூட இருந்தேன்னா ஏன் இந்த பிரச்சனை, இந்த போராட்டம்? உண்மைதான், பிரச்சனை இருக்கு, போராட்டம் இருக்கு, எதிர்ப்பு இருக்கு. ஆனாலும் ஆண்டவர் சொல்றாரு, நீ பராக்கிரமசாலி. 14வது வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி இரட்சிப்பாய்.
பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, அருமையான மகனே மகளே, இருக்கிற பலத்தோட போ, ஆண்டவர் உன் கூட இருக்கிறார். இருக்கிற தகுதி, இப்பொழுது இருக்கக்கூடிய அபிஷேகம், இப்பொழுது இருக்கக்கூடிய உங்க திறமை, இப்போ இருக்கக்கூடிய காரியங்களை வைத்து நீங்கள் காரியங்கள் செயல்படுத்தும் போது ஆவியானவர் அதை வல்லமையான நிகழ்வாய், அதை வல்லமையான காரியங்களை அதை மாற்ற வல்லவராக இருக்கிறார். அப்ப அவன் தன்னுடைய சூழ்நிலையை குறித்து சொல்லுகிறான். அடுத்த வசனம் வாசிக்கலாம். அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே நான் இஸ்ரவேலை எப்படி நான் என்ன பண்ணுவேன், மீட்டுக் கொள்வேன், ரட்சித்துக் கொள்வேன். நான் யாரு? மனாசேல அந்த வசனத்தை வாசிங்க.
அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினாலே இரட்சிப்பேன்?
எதனாலே ரட்சிப்பேன்?
இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான்.
பாருங்க, அவன் தன் சிறுமையை குறித்து, தன்னுடைய பேக்ரவுண்டை குறித்து சொல்லிட்டு இருக்கிறான். எல்லாத்தோட நான் சின்ன ஆளு, என் குடும்பத்திலேயே எனக்கு மரியாதை கிடையாது, என் குடும்பத்திலேயே நான் ரொம்ப சாதாரணமான ஒரு நபராக இருக்கிறேன்னு சொல்லி தன்னுடைய இயலாமையும் தன்னுடைய பிரச்சனையும் தன்னுடைய சூழ்நிலையை குறித்தும் பேசி கொண்டிருக்கிறான். ஆனா ஆண்டவர் அதற்கு முன்னாடி ஆண்டவருக்கு தெரியும், இவன் கிட்ட நம்ம முன்னாடியே சொன்னாதான் இவனுக்கு புரியும். அதனாலதான் ஆண்டவர் என்ன பண்றாரு, 12ஆம் வசனத்திலேயே சொல்றாரு, பராக்கிரமசாலி. ஆனா பாருங்க, அந்த வார்த்தையை அவனால நம்ப முடியல. இன்னைக்கு அநேக நேரங்களில் அநேக வாக்குத்தத்தங்களை தேவன் கொடுத்திருக்கிறார். ஆனா அதை நம்மளால விசுவாசிக்க முடியல. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, பராக்கிரமசாலி, உன்னுடைய இருக்கிற பலத்தோட தேவன் கொடுத்திருக்கிற அந்த தரிசனம், அந்த அழைப்பு நிச்சயமாக உங்க வாழ்க்கையில நடக்கும். இன்றைக்கு ஒருவேளை நீங்க நெருக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, எந்த நெருக்கத்தை குறித்து நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களோ அந்த நெருக்கத்தின் வழியாக தேவன் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா. அப்ப இந்த மீதியானியரை ஒரு ஆளை அடிக்கிற மாதிரி, ஒரு ஆள் அடிக்கிற மாதிரி நீ முறியடிப்பாய்ன்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணி அதே பகுதியில வாசிக்கலாம். என்ன பண்றாரு, கிதியோனுக்கு தேவன் வெற்றியை கொடுத்து அவன் மீதியானனை மேற்கொண்டான். இப்ப இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாரு, உங்க நெருக்கத்துல உங்க சூழ்நிலையில அதை பத்தி புலம்பாதீங்க. தேவன் சொன்ன வாக்குத்தத்தம், நீ பராக்கிரமசாலி. அந்த வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாய் நிறைவேறும். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார், நீ பராக்கிரமசாலி, நீ தேவனுக்காக யுத்தங்களை செய்வார். உன் சூழ்நிலையை பார்க்காத, உன் பிரச்சனையை பார்க்காத, உன்னுடைய இயலாமையை பத்தி பேசாத. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும். நாம் கண்களை மூடி நாம் செபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தையை கொண்டு அருமையான பிள்ளைகளோடு நீ இடைப்பட்டதுக்காக நன்றி. கிதியோனை போன்று இன்றைக்கு நாங்கள் ஒருவேளை எங்களுடைய இயலாமையும் எங்களுடைய சூழ்நிலையும் நாங்கள் எங்களுக்கு எந்த பேக்ரவுண்டும் இல்லை ஆண்டவரேன்னு சொல்லி நாங்கள் புலம்பிக் கொண்டு இருந்தாலும் தேவன் சொல்லுகிறீர், இருக்கிற பலத்தோட போ, அனுப்புகிறவன் நான். இருக்கிற பலத்தோட நீங்கள் தேவனுக்காக எழும்பி பிரகாசிங்க. உங்களை கொண்டு ஆண்டவர் அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வார். கர்த்தாவே, இவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இந்த செய்தி இவர்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை கொடுப்பதற்காக நன்றி. இதை செய்தியை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய பெரிய கிருபை இவர்களோடு இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்க நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். May God bless you.